அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் முட்டை குழம்பு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என் தஞ்சாவூர் சைடெலாம் நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். பாருங்கள், எப்படி என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். முட்டை 2 வச்சுருக்கேங்க. பொட்டுக்கடலை ஒரு மெஜக்கண்டி வச்சுருக்கேன். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து கீத்தி சின்ன சின்ன பீஸாக கீறி 4-5 தேங்காய் துண்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 5-6 வெங்காயம் வச்சுருக்கேன். பூண்டு 2 பல் வச்சுருக்கேன். முதல் தேங்காவையும் சோம்பு பொட்டுக்கடலை மூணையும் கொஞ்சம் பல்ஸ் வச்சு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா இது ரொம்ப நேரம் அரையும், முட்டை போட்டால் அரையாது. அப்புறம் முதல் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு அந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம இன்னொரு பல்ஸ் வச்சு அரைக்கணும். நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டாங்களா. இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு ஒரு பல்ஸ் வச்சு சுற்றிட்டு வந்துடுறேன். முட்டை போட்டால் இதெல்லாம் அரையாது, அப்படியே இருக்கும். அதனால தான் மொதல் இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ முட்டை உடச்சி அதிலே ஊற்றிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். உப்பு இது வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியே ஊற்றலைங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா முட்டையில் உள்ளது போதும், தண்ணி அது இருக்கும். முட்டையில் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். மல்லித்தூள் அரை மேஜை கண்டி போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் தான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் போடல, ஏற்கனவே நம்ம சோம்பு போட்டு அரைச்சதுனால ஜீரகத்தூள் நான் சேர்த்துக்கல. இவ்வளோ தாங்க மசாலா. இதை அப்படியே கலக்கி எடுத்து வச்சுக்கிட்டலாம். இப்போ தேவைப்படாது, கடைசியாக தான் நம்ம முட்டை பொரிச்சு அதில் போடணும் குழம்புல. அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டலாம். குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம்.
ஒரு சட்டி வச்சுருக்கேங்க. ரெண்டாம் நம்பர் தேங்காய் பால் ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். பெரிய கப்பில் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். முதல் நம்பர் பால் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். இதுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் 3 மேஜை கண்டி போடுறேன். இது கூட போனால் வந்து திக்காக கிடைக்கும் நமக்கு குழம்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். கட்டி இல்லாமல் வச்சுக்கணும். இன்னொரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. 1.5 குழி கண்டி ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுனாலும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை நமக்கு. நல்லெண்ணெய் தாங்க உடம்புக்கு நல்லது. பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒன்று, ஏலக்காய் ஒன்று வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சோம்பு அரை டீஸ்பூன் போடுறேன் தாளிக்கிறதுக்கு. சோம்பு நல்லா பொரியுது. கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு தாளிச்சுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க.
நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். தக்காளி வந்து 2 தக்காளி நான் வந்து பசஞ்சு விட்டு வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ரெண்டாவது நம்பர் பாலில் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிட்டுறேன். தண்ணி இது வந்து புளி தண்ணிங்க, சின்ன சைஸு புளியில் தண்ணியை நான் ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி அதை சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கொதித்த பிறகு நம்ம முட்டை பொரித்து இதில் போடணுங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். நல்லா கொதிக்குது. பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். ஒன்றா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்னா அது வந்து லாஸ்ட்டாக தான் நான் ஊற்ற போகிறேன். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனிமேல் வந்து முட்டை பொரிக்கிறதை பார்த்துக்கலாம். முட்டை சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். எல்லா இடத்துக்கும் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். முட்டை கலவை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்படி மூடி போட்டு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போடணும்.
2 நிமிஷம் செஞ்சுட்டு பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போடுறேன். பார்த்து செய்யணுங்க, இல்லாட்டி முட்டை வந்து ஷேப் மாறி போயிடும். முட்டை சட்டி இல்லைனாக்கா என்ன செய்யுங்க, தோசைக்கல்லில் வச்சு ஒரே அடையாக ஊற்றிடுங்க. ஊற்றி கட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இப்படி சேர்த்துக்கலாம், குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 நிமிஷம் திருப்பி ஆகட்டும். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். மூடி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வந்துருச்சுங்க. இப்போ முட்டை குழம்புல எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இந்த வெறும் முட்டையே எடுத்து சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா முட்டைன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. 4 முட்டை நான் வச்சுருக்கிறேன். அது வந்து பொரிச்ச முட்டைன்னு சொல்லுவோம், அது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்புல படுற மாதிரி நல்லா எடுத்து மேலெல்லாம் அப்ளை பண்ணிக்கணும் குழம்ப. முட்டையில் நல்லா கொதிக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும் முட்டை போட்டு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பொரிச்ச முட்டைன்னு சொல்லுவோம். 1ஆம் நம்பர் பால் இருக்குல்ல, நான் கடைசி ஸ்டேஜில் நான் ஊற்றிக்கிறேன். இறக்குற ஸ்டேஜில் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஒரு 2 செகண்ட் தாங்க நம்ம கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது தேங்காய் பால் ஊற்றி. பாருங்கள், சூப்பரான நமக்கு முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. பொரிச்ச முட்டையும் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சுங்க நமக்கு முட்டை குழம்பு. சாதம் வடித்த சாதம் இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த முட்டை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூடவே நான் பீன்ஸ் பொரியல் வச்சுருக்கிறேன், மாம்பழம் வச்சுருக்கேன், அப்பளம் வச்சுருக்கிறேன், பொரிச்ச முட்டையும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.